பட்டிமன்ற பேச்சாளரும் எழுத்தாளரும் கவிஞருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். பணமா குணமா இன்றும் உன்னிலை எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பணமா குணமா இன்றும் உன்னிலை. பணம் பண்டமாற்றத்தை எளிதாக்க கண்டெடுத்த மாயத்தால் உண்டு இல்லை என இன்று ஆட்டுவிக்கும் மண்ணிடை மாயாவி. பணமே பணமே என்றே மனமே குணமே திரியும் தினமே. வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதற்கு பொருள் பணம் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் குணம் வேண்டும். உரியதை உரிய காலத்தில் பெற்றிட உதவிக்கரமாய் இருப்பதும் பணமே. அரியதும் அறிய வைத்து ஆலாபனை புரிவதும் பணமே. பெரியது பணமே என்றே பாரினில் போற்றுதும் பணமே. கைவசம் இருந்தாலே பணம் தன்வசம் உயர்த்திடும் பணமே. முன்னே பின்னே கட்டியம் கூறும் தன்னிலை நிமிர்த்திடும் பணமே. காசு இருந்தால் கழுதை கூட மாசிலா அரசனாக்கும் பணமே. எல்லாம் செய்யும் எதுவும் செய்யும் வல்லமையோடு வளமாக்கும் பணமே. போதும் என்ற பேச்சே புகழாமல் வேண்டும் வேண்டும் என வேண்டுவதும் பணமே. ஆட்டிவிக்கும் அலைகழிக்கும் பணமே. கூட்டுவிக்கும் கொடுமையும் புரியும் பணமே. உறவுகளை நட்புகளை இன்னும் பலவற்றை சேர்க்கும் பிரிக்கும் பணமே. பணமே கடவுளாய் கடவுளே பணமாய் பக்தியும் போடும் பகல் வேடமும் போடும் பணமே. தன்னை தனக்குள் வைக்காமல் தன்னை ஆட்டிவிப்பதும் பணமே. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல் அறிவால் உணர்ந்து ஆட்சி செய்ய விடாமல் ஆட்சி செய்தால் மாட்சிமை செய்யும் பணமே. ஆட்சி செய்ய விடாமல் ஆட்சி செய்தால் மாட்சிமை செய்யும் பணமே. புரிதலை புரிந்துணர்ந்தால் அரியதை செய்ய வைக்கும் பணமே. தக்கார் தகவிலார் என தகவாய் அறிய வைப்பது குணமே. குன்றின் மேலிட்ட விளக்காய் மண்ணில் வெளிச்சம் பரவ வைக்கும் குணமே. ஆண்டியானாலும் ஊன்றி நிற்க வைக்கும் யாண்டும் மண்ணில் மாசிலா நற்குணமே. ஓர் இட்டிலையும் உண்ண முடியா உடல் பாதிப்புற்ற உலக மகா பணக்காரன் தூக்க மாத்திரை போட்டும் தூங்க முடியாமல் தவிப்பவன். இருந்தும் இல்லாத மருந்துண்ணும் பணக்கார ஏழை. அடுத்த வேளை உணவில்லாத உணவு உற்பத்தி உழைப்பாளன். நற்குண ஒழுக்க சீலன். இருப்பதை நிறைவாய் உண்டு படுத்தவுடன் பாங்காய் உறங்குவான். இல்லாது இருக்கும் ஏழை பணக்காரன். பணம் நிறைய இருக்கும், நிம்மதி இன்னபிற இல்லாது போகும். வினவும் வினாக்குறி விடை தெரியாமல் விழிக்கும். வினவும் வினாக்குறி விடை தெரியாமல் விழிக்கும். பணம் உள்ளோரை உயர்த்தப்படுவது மதிக்கப்படுவது பணத்தால் மட்டுமே. காணல் நீர் காணாத நீர்தாமே. பொய்மான் கரடு நிஜமாகுமா?
மெய்மையில் வாய்மையே நற்குணம். எண்ணம் போல் வாழ்க்கை என்பார். ஒன்றிய நற்குணமே ஒன்ற வைக்கும், உயர்வை வைக்கும், நன்றே வளமாய் வாழ்வை அமைக்கும். பணமா குணமா இன்றும் முன்னிலை பணமே. பணமா குணமா இன்றும் முன்னிலை பணமே என்றே இருப்பினும் தன்னிலை தெரியாது தன்னை உயர்த்தி தகவாய் நிற்பது குணமே குணமே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஜலநாதன் ஐயாவுடைய கவிதைக்கு விமர்சனமே தேவையில்லை. பணம் எங்கு மட்டும் பாய்கிறது என்று கூறி, ஆனால் அந்த குணம் இருந்தால் தானே பணத்தையும் பேணலாம் என்று தன் கவிதையை தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. சிறப்பையா, அருமை- அருமையாக இருந்தது நீங்கள் பணத்தை பற்றி கூறியது. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய கவிதை களத்தை அலங்கரிக்க அடுத்து இணைந்து கொள்கின்றார் மீரா வள்ளிநாயகம் அவர்கள்.